வணக்கம். நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் இரண்டு மணி நாற்பத்தி மூணு நிமிடம். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது அப்படின்னு வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. என்னென்னா ஃபஸ்ட்டு ட்ரெண்டை பார்க்கணும். இன்னைக்கு கேண்டில் இது, இப்போ கரண்ட் ப்ரைஸு, என்னுடைய ஃபார்முலா அப்படி அப் ட்ரெண்டு. ஆனால் ஏன் ஒரு கொஷின் வந்து ஏன் இருபத்தி நாலாயிரத்துலேருந்து இரநூ இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பதுலேருந்து இது விழுந்துச்சுன்னு ஒரு ஒரு கேள்வி. இது எப்படின்னா ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷனை எப்படின்னா, இங்கிருந்து இந்த இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்று இருக்குல்ல, இங்கிருந்து இது விழுந்தால் இருபத்தி நாலாயிரம் வரை விழுக வாய்ப்பு இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு கிட்டத்தட்ட நூற்றம்பதுக்கு மேலே. அப்படிங்கும்போது ஒரு பயம் வருது காளைகளுக்கு, என்னடா அது இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம வாங்கணுமா அப்படின்னு. அதே சமயம் இன்னொரு ஃபேக்டர் இருக்குது. இது இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பதை டச் பண்ணிச்சுல, எப்படி மேலே போச்சு காலையில். இது ஆக்சுவலாக இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு வரையும் போயிருக்கணும். ஏன் இங்கிருந்து விழுந்ததுன்னு தெரியல. அப்போ அது ஒரு சந்தேகத்தை கிளப்புது யார் காளைகளுக்கு, ஏன் விழுந்தது, யாரோ விற்றுருக்காங்க, யாரோ ஆஃப்லோட் பண்ணியிருக்காங்க, ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பயப்படுறாங்க. அதனால தான் மேலே போகிறதுக்கு தயக்கம் காட்டுகிறார்கள். அதுதான் பிரச்சனை இப்போ. சரி, இப்போ என்ன ட்ரெண்டுன்னு பார்த்துருவோம், என்ன லெவல்ஸ்ன்னு பார்த்துருவோம். இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தேழு ட்ரெண்டு சைடர். இதுக்கு மேலே வர்த்தகமானால் நான் எதிர்பார்க்கும் அப் ட்ரெண்ட் நடக்கும். அப் ட்ரெண்டு அப் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பது. சரி, இப்போ இதற்கு கீழே வர்த்தகமானால் நான் எதிர்பார்க்கும் அப் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. டவுன் ட்ரெண்டு டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தேழு, இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு. இது வந்து நேற்ற க்ளோசிங்கு. சரி, இப்போ நான் லெவல்ஸ் வந்து மேலே இருக்கிற நிலை சொல்லிட்டேன், கீழே இருக்கிற ரெண்டு நிலை சொல்லிட்டேன். இதற்கு மேலே இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பதை கடந்தால் என்ன ஆகுதுன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு வரை செல்ல வாய்ப்பு. அதே சமயம் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பதை உடைக்கக்கூடாது. சரி, இருபத்தி கீழே வந்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தேழு இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தாறுன்னு சொல்லியிருந்தேன். இதை உடைத்தால் என்ன செய்வது? இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தாறை உடைத்தால் இருபத்தி நாலாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தாறு, அதற்கும் கீழே இருபத்தி நாலாயிரம் மற்றும் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்ற நிலைகளுக்கு விழக்கூடும். இது வந்து மல்டிபிள் சப்போர்ட்னு சொல்லுவாங்க. இதுதான் நிலைகள். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.